என்ன ஒழுகுதான்
நீங்க இப்போ காட்டினா.
வாக்களித்து முடிந்து வந்திருக்கிறேன். உண்மையிலே சந்தோஷமாக இருக்கிறது. சங்கு பா பெரியொரு வெற்றியை ஈட்டும் என்ற நம்பிக்கை கிடைத்திருக்கிறது. நிச்சயமாக சங்கு வடகிழக்கிலே பெருசாக ஊது ஊதுகின்ற பெரிய வெற்றியை சொல்லுகின்ற ஒலியாக அது இருக்கும். ஆகவே நான் கிட்டத்தட்ட வடகிழக்கிலே பத்து ஆசனங்களுக்கு மேலே எங்களுடைய சங்கு சின்னம் பெறும். அந்த வகையிலே இந்த அரசாங்கத்தை அமைப்பதற்கான வலுவை நாங்கள் நிச்சயமாக பெறுவோம். மக்கள் அந்த ஆணை தருவார்கள். அப்பொழுது இந்த புது அரசாங்கத்தை ஆதரிக்கிறது ஆதரிக்கின்ற ஒரு வல்லமையோடு ஆதரிக்கின்ற ஒரு முடிவோடு இனப்பிரச்சனை தீர்வையும் பொருளாதார பிரச்சனைகளுக்கு இந்த இரண்டு விடயங்களையும் ஒன்றாக கொண்டு போகின்ற ஒரு நிலைப்பாட்டிலே தான் நாங்கள் செயல்படுவோம். ஆகவே இந்த அரசாங்கத்தை நடத்துவதற்கான நிபந்தனையோடு நடத்துவதற்கான வாய்ப்பை மக்கள் நிச்சயமாக தருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.